அன்பர்களுக்கு வணக்கம். போஷ் சட்டத்தின் கீழே அரசியல் கட்சிகளை கொண்டு வர வேணுன்றதுக்காக ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்கங்க. ஆனா இந்த மனுக்கு உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மனு எதற்காக, ஏன் மறுப்பு தெரிவிச்சாங்கன்னு பார்த்தோம்னா, POSH Act two thousand தேர்ட்டீன்றது Prevention of Sexual Harassment of Womens at Work Place two thousand தேர்ட்டீன்ற இந்த சட்டமானது பணியிடங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொல்லைகள்லேருந்து அவர்களை பாதுகாக்கும் சட்டமாகும். அது மட்டும் இல்லாமல் பணியிடங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய துன்புறுத்தல்களை தடை செய்யும் சட்டமாகவும் இந்த POSH Act two thousand தேர்ட்டின்றது இருக்குது. இந்த சட்டத்தின் கீழே அரசியல் கட்சிகளை கொண்டு வாங்க, அரசியல் கட்சிகளில் பணிபுரியக்கூடிய அந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த மனுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. மறுப்பு தெரிவித்தது இல்லாமல் அதற்கான காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தா, முதலாவதா அரசியல் கட்சிகளில் பணிபுரியிறத அரசியல் கட்சிகளை எப்படி ஒரு பணிபுரியும் இடமா கருத முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியையும், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் அரசியல் கட்சியில் சேர்றது அவருக்கான வேலை வாய்ப்பாக எப்படி கருத முடியும், அவருக்கான வேலை வாய்ப்பு அல்ல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மறுப்பையும் இந்த ஒரு முடிவையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றதையும் உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.